தமிழ் யூடியூப் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். இன்றைக்கு காணொளியில நாம பார்க்க போறது மாணிக்க வாசக பெருமான் அருளி செய்த எட்டாம் திருமுறையில் அமைந்துள்ள திருவாசகத்தின் ஒரு பகுதியாக இருக்கிற திருக்கோத்தும்பி அப்படிங்கிற பகுதியை பத்தி தான் பார்க்க போறோம். இருபது பாடல்களை உடையதை இதை இரண்டு பகுதிகளாக நாம பார்க்கலாம். சரி, திருக்கோத்தும்பி அப்படின்னா அரச வண்டு, அதாவது தலைமை வண்டு அப்படிங்கிறது பொருள். இதற்கு சிவனோடு ஐக்கியம் அப்படின்னு தலைப்பு கொடுத்திருக்கிறாங்க. அதாவது சிவனோடு ஒன்றுபடுவது அப்படிங்கிறது. சரி, இதுல ஒவ்வொரு பாட்டும் சென்று ஊதாய் கோத்தும்பி அப்படின்னு முடியும். ஊதுவது அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, பொதுவாக தமிழ் இலக்கியத்துல தலைவி தலைவனோடு சேர்வதற்காக, அவனை எண்ணி அவன் மீது காதல் கொண்டு அவனை அடைவதற்காக அவனிடம் ஏதேனும் ஒரு பொருளை தூது அனுப்புவாள். அது அக்கிரணை பொருளாக கூட இருக்கலாம். பொதுவாக இன்னென்ன பொருட்களை தூதாக அனுப்பலாம் அப்படின்றது இருக்குது. அதுல வண்டு அப்படிங்கிறது ஒன்று. அவ்வாறு வண்டை தூதாக அனுப்புகிறாள். அது சென்று ஊதாய் அப்படின்னு சொல்லும்போது ஊதுவது அப்படின்னா என்னன்னா ரீங்காரம் செய்வது, அப்புறம் மலரில் உள்ள தேனை அருந்துவது. இந்த ரெண்டு செயல்களுமே தமிழ் இலக்கியங்கள் குறிப்பிடுவதுதான். ரீங்காரம் செய்வது என்பது இங்கே இறைவனை குறித்தான பாடல்களை பாடுவது, அதாவது ஜீவாத்மா பரமாத்மாவிடம் தூது செல்வது, அவனை குறித்தான பாடல்களை பாடுவது, அவனுடைய திருவடியில் கலப்பது என்பது மலரில் தேனை உண்ணுவது அதற்கு ஒப்பாக சொல்லப்படுகின்றது. சரி, இப்போ நாம இந்த திருக்கோத்தும்பி அப்படிங்கிறதுல முதல் பாடலை பார்க்கலாம். பூவேறு கோனும் புரந்தரனும் பொற்பமைந்த நாவேறு செல்வியும் நாரணனும் நான்மறையும் மாவேறு சோதியும் வானவரும் சேவேர் தாமரியா சேவேறு சேவடிக்கே சென்று ஊதாய் கோத்தும்பி. இதான் ஒரு பா முதல் பாட்டு. பூவேறு கோனும் அப்படின்னா பூவிலே ஏறி அமர்ந்திருக்கின்ற பிரம்மதேவனும், புரந்தரனும், புரந்தரன் என்பது இந்திரனை குறிக்கும், புரந்தரனும், பொற்பமைந்த அப்படின்னா அழகு அமைந்த, நாவேறு செல்வியும் அதாவது அழகிய, அதே நேரத்துல சிவ் பிரம்மனுடைய நாவிலே குடியிருக்கின்ற செல்வி, கலைமகளை குறிக்கிறது இங்கே நாவேறு செல்வியும், நாரணனும் நாராயணன் அதாவது திருமாலும், நான்மறையும் நான்கு மறைகளும், மாவேறு சோதியும் அப்படின்னா இங்கே மாவேறு சோதி அப்படிங்கிறது ருத்ரனை குறிக்குது. வானவரும் தாமரியா, வானவர்கள்னா தேவர்கள், இவர்கள் யாரும் அறிய முடியாத சேவேறு சேவடிக்கே அப்படின்னா சேவேறு அப்படிங்கிறது நந்தியின் மேலே ஏறுகின்ற திருவடிகள், இறைவன் சிவபெருமானுடைய திருவடிகள். சேவடிக்கே சென்று ஊதாய் கோத்தும்பி, சென்று வண்டே அரச வண்டே நீ சென்று அந்த தேனை அருந்துவாயாக, அங்கே சென்று ரீங்காரம் செய்வாயாக அப்படின்னு சொல்றாரு. அதாவது பூவேறு கோணும்னா பிரம்மனும் அறிய முடியாது, இந்திரனும் அறிய முடியாது, திருமாலும் அறிய முடியாத, நாராயணன் நாமகள் இவர்கள் யாவரும் அறிய முடியாது, நான் மறையும் அவரை அறிய முடியாதான், இறைவனுடைய தன்மையை மறையும் அறிய முடியாது அப்படின்னு சொல்றாரு. வேதங்கள் சுத்த மாயையிலிருந்து தோன்றியது அப்படிங்கிற ஒரு கருத்து, அதனால மாயையிலிருந்து தோன்றியதா அவற்றால் இறைவனை அறிய முடியாது. அப்படிப்பட்ட திருவடிகளை உடைய சிவபெருமானின் திருவடிகளுக்கு திருவடி தாமரை மலரில் சென்று நீ ஊதுவாய் வண்டே அப்படின்னு சொல்றாரு. அடுத்து இரண்டாவது பாடலை பார்க்கலாம். நானார் என் உள்ளம் ஆர் ஞானங்களார் என்னை யார் அறிவார் வானோர் பிரான் என்னை ஆண்டிலனே மதிமயங்கி ஊனாருடை தலையில் உன் பலி தேர் அம்பலவன் தேனார் கமலமே சென்று ஊதாய் கோத்தும்பி. அதாவது அரச வண்டே, அதாவது தலைமை வண்டே, நான் யார், நான்லாம் யாரு, நானு நான் எத்தகையவன், என் உள்ளம் யார், என்னுடைய உள்ளம் எப்படிப்பட்டது, ஞானங்களார் என்னுடைய ஞானங்கள் அறிவு என்பதும் எப்படிப்பட்டது, என்னை யார் அறிவார், என்னை யாருக்கு தான் தெரியும், யாரும் என்னை அறிய மாட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு வானோர் பிரான் என்னை ஆண்டிலனே, வானவர்களுக்கு தலைவனாகிய சிவபெருமான் என்னை ஆண்டு கொள்ளவில்லை என்றால், அதுவும் எப்படின்னா மதி மயங்கி, அதாவது அவன் பேரருள் காரணமாக அவனுக்குமே மதிமயக்கம் ஏற்பட்டு விட்டதாம், அதனால மதிமயங்கி என்னை ஆண்டு கொண்டான் அப்படின்னு சொல்றாரு. மதிமயங்கி என்னை ஆண்டு கொள்ளவில்லை என்றால் நான் யார் அப்படிங்கிறது. ஊனாருடை தலையில் உன் பலி தேர் அம்பலவன். ஊனார் அப்படின்னது மாமிசம் பொருந்திய கபாலம், தலையில் உன் பலி தேர் அதை தன்னுடைய அதை கொண்டு உணவு கேட்கிற பிட்சை ஏற்றுக்கொள்கிற சிவபெருமான். முன்பலி தேர் அம்பலவன், அதை அதை திருவோடு போல அந்த கபாலத்தை ஏந்தி பிட்சை ஏற்றிருக்கிறார் சிவபெருமான் ஒரு சமயத்துல. அப்படிப்பட்ட அம்பலவன் அப்படின்னா அம்பலத்தை ஆடுகின்ற சிவபெருமான். தேனார் கமலமே, அவனுடைய தேன் நிறைந்த தாமரை போன்ற திருவடியில் சென்று ஊதாய் கோத்தும்பி அப்படின்னு சொல்றாரு. அவனுடைய திருவடி தேனை சென்று நீ ஊதுவாயாக அப்படின்னு சொல்றாரு. அதாவது அந்த இறைவனானவன் என் மீது கருணை கொண்டு என்னை ஆண்டு கொள்ளவில்லை என்றால் நான் யார், என் உள்ளம் யார், நானெல்லாம் எப்படிப்பட்டவன், என்னை யார்தான் அறிவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த இறைவனுடைய தன்மையை என்ன சொல்கிறாரு?
கபாலத்திலே பிக்ஷை ஏற்றுக்கொள்கிறவன் அவன். இங்கே மதிமயங்கி ஊனாருடை தலையில் அப்படின்னு சொல்லும் பொழுது சில உரையில மதிமயங்கி என்பது பிரம்மதேவனை குறிக்கிறது. அதாவது செருக்கு மிகுந்து பிரம்மன் அப்படின்றத குறிப்பதற்காக மதிமயங்கி ஊனாருடை தலையில் அப்படின்னு பொருள் கொள்ளும்படி வருகிறது. அடுத்த மூன்றாவது பாட்டுக்கு போகலாம். தினைத்தனை உள்ள உள்ளதோர் பூவினில் தேன் உண்ணாதே நினைத்தொரும் காண்தொரும் பேசுந்தொரும் எப்போதும் அனைத்து எலும்பு உள்நெக ஆனந்த தேன் சொரியும் குனிப்புடையானுக்கே சென்று ஊதாய் கோத்தும்பீ. தினைத்தனை உள்ளதோர் பூவினில் தேன் உண்ணாதே, அதாவது கொஞ்சோண்டு இருக்கிற தேன், தினைத்தனைனா சின்னது, திணை அப்படிங்கிறது சிறிய அளவு அப்படின்னு பொருள். அந்த சின்ன அளவிலே இருக்கிற தேன் இருக்கிற பூவுல போய் உண்ணாதே, தேன் உண்ண நீ போகாதே அப்படிங்கிறாரு. தினைத்தனை உள்ளதோர் பூவினில் தேன் உண்ணாதே நினைத்தொரும் காண்தொரும் பேசுந்தொரும், நம்ம நினைக்கும் பொழுதும் அதை பார்க்கும் பொழுதும் நாம பேசும் பொழுதும் அனைத்து எலும்பு உள்நக, நம்முடைய எலும்பு எல்லாமே நெகிழும்படியாக உருகும்படியாக ஆனந்த தேன் சொரியும், ஆனந்தமாகிய தேன், அதாவது இறைவனுடைய அருள் தேன், அது நிறைந்து இருக்கின்ற குனிப்புடையானுக்கே, நடனமாடுகின்ற இறைவனுக்கே சென்றுதாய் கோத்தும்பி, அவனுக்கே நீ சென்று தேன் அவனுடைய திருவடிகளிலே சென்று தேன் ஊதுவாய் அப்படின்னு சொல்றாரு அந்த வண்டர். இதுல அவர் சொல்லுவது என்னன்னா, தினைத்தனை உள்ளதோர் பூவினில் தேன் உண்ணாதே என்று சொல்லி இந்த உலகம் இருக்கிறது இல்லையா, இந்த உலக இன்பத்தை தான் அவர் அப்படி மிகவும் அற்பமாக சொல்கிறாரு. அப்படி அற்பமான மலரிடத்தில் தேன் உண்ணாதே அப்படின்னு இந்த உலக இன்பத்திலே திளைக்காதே அப்படின்றது பொருள். நினைத்தொரும் காண்தொரும் பேசுந்தொரும் அப்படின்னா இந்த மலர்களை இந்த இந்த பூவெல்லாமே எப்படின்னா நினைக்கும் பொழுது இன்பம் தராது, பார்க்கும் பொழுது பேசும் பொழுது இன்பம் தராது. ஆனா அவனுடைய திருவடி தாமரைகள் எப்படின்னா நினைக்கும் தோறும், அதை நினைக்கும் பொழுதும் அதை பார்க்கும் பொழுதும் அதை பற்றி பேசும் பொழுதும் எப்போதும் எலும்பெல்லாம் நெகிழும்படியாக ஆனந்த தேன் சொரியும், ஆனந்த தேன் சிதறும் அதுல. அப்படிப்பட்ட குனிப்புடையானுக்கே, இங்கே குனிப்புடையான் என்றால் கூத்தாடுகிறவன் அப்படிங்கிற ஒரு பொருள் உண்டு. ஆனால் இன்னொரு பொருள் குனிப்பு என்றால் வளைவு. இங்கே குனிப்புடையான் என்றால் இங்கே ஜீவாத்மாக்கள் இறைவனிடம் சென்று அடைய எண்ணும் பொழுது அவன் வளைந்து கொடுக்கின்றான், அப்படிப்பட்ட நெகிழ்கின்றான். அவனோ நமக்காக வளைந்து தன்னுடைய பூவை வளைந்து தேனுக்கு தேனை தருவதற்கு, அருள் தேனை தருவதற்கு வளைகின்றான் அப்படிங்கிற பொருள் வருகின்றது. குனிப்புடையானுக்கே சென்று ஊதாய் கோத்தும்பி அப்படின்றாரு. நாலாவது பாடலை பார்க்கலாம். கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என் அப்பன் என் ஒப்பில் என்னையும் ஆட்கொண்டு அருளி வண்ணப்பணி தென்னை வாவென்ற வான்கருணை சுண்ணப்பொன் நீற்றற்கே சென்றுதாய் கோத்தும்பி.
பொருள் பார்க்கலாம். கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்ட பின். கண்ணப்பன் அப்படின்றவர் ஒரு நாயன்மார். திண்ணன் அப்படிங்கிற ஒரு வேடன், அவர் பேரு ஒரிஜினல் நேம் வந்து திண்ணன். அவர் என்ன செய்யறார்? திருக்காளத்தி மலையில் வீற்றிருக்கும் சிவபெருமான், லிங்க வடிவிலே இருக்கிற சிவனின் மீது அன்பு கொள்ளு. திடீரென்று அவனுக்கு அன்பு ஏற்பட்டு விடுகிறது. ஆனால் அவனுடைய பண்பாடு கலாச்சாரம் எல்லாமே வேறு. அவன் மாமிசத்தை படைக்கிறான். படைத்து வாயிலே ஸ்வர்ணமுகி ஆற்றின் நீரை கொண்டு அபிஷேகம் செய்கிறான், உமிழ்நீரை. ஆனால் இவற்றையெல்லாம் அவன் பக்தியோடு செய்கிறான். தான் செய்கிற செயல் உடைய இழிவு பற்றி அவன் நினைக்கவே இல்லை. பக்தியோடு செய்து இறைவனை வழிபடுகிறான். தான் கொண்டு வந்து தன்னுடைய தலையிலே சூடியிருக்கிற பச்சிலை மலர்களை எல்லாம் லிங்கத்தின் மேல போட்டு அவன் இறைவனை வழிபட்டு விட்டு போகிறான். இதை பார்க்கிறாரு யாருன்னா சிவகோசரியார் அப்படிங்கிற ஒரு சிவனடியார். அவர் தினமும் இறைவனுக்கு அர்ச்சனை செய்து வணங்குகிற பழக்கம். இதை பார்க்கிறாரு. பார்த்துட்டு எவன் இவன் இப்படி இறைவனுடைய திருவுருவத்தை இந்த மாதிரியாக செய்திருக்கிறானே என்று மனம் கொதித்து போ வருத்தப்படுகிறார். அப்பொழுது இறைவன் அவருக்கு கண்ணப்பனுடைய அன் கள்ள கபடம் இல்லாத அன்பை தெரிவிக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சு அந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்துல வர சொல்றாரு. அப்போ கண்ணப்பன் வரான். வரும்பொழுது வரும்பொழுது இவர் ஒரு கண்ணிலே நீ ரத்தம் சிந் சொரிவதைப் போல, ரத்தம் சிந்துவதைப் போல காட்சி அளிக்க கண்ணப்பன் பதறி போய் தன்னுடைய கண்ணை அம்பால் பிடுங்கி அந்த ஒரு கண்ணிலே அப்பி விடுகிறான். இன்னொரு கண்ணிலும் நீர் வடியச் செய்கிறார். அப்பொழுது அவன் இன்னொரு கண்ணையும் அப்புவதற்காக தன்னுடைய பெருவிரலை அந்த கண்ணின் மேல் அடையாளமிட்டு அதையும் பறித்து இறைவனுக்கு அழிப்பதற்காக செய்யும் பொழுது நில்லு கண்ணப்ப என்று அவனை தடுத்தாள் கொள்கிறார் இறைவன். அப்பொழுதுதான் சிவகோசரியாருக்கு அவனுடைய இறைவன் மீது கொண்ட அன்பு புரிப்படுகிறது. அப்படிப்பட்ட அன்பு எவருக்கும் இல்லாத ஒரு அன்பு அப்படிங்கிறாரு manickavasagar. கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்ட பின், அப்படிப்பட்ட அன்பு என்னிடம் இல்லை என்று அந்த இறைவனுக்கு தெரியும். அதை பார்த்த பிறகு என் அப்பன், அதற்கு பிறகும் என்னுடைய தந்தையானவன், என் ஒப்பில் என்னையும் எதற்கும் ஒப்பு இல்லாத இணையில்லாத என்னை, அதாவது எதற்கும் பயன்படாத என்னை அப்படின்னு சொல்றாரு. என் ஒப்பில் என்னையும் ஆட்கொண்ட அருளி, என்னையும் ஆட்கொண்டான், ஆட்கொண்ட அருளி வண்ணப்பணித்தென்னை அப்படின்னா வண்ணப்பணித்து அப்படின்னு சொல்லும்போது இன்னின்ன முறையில நீ நடந்து கொண்டு வருவாய் அப்படின்னு அவரை பணித்தானா இறைவன். வண்ணப்பணித்தென்னை வா வென்ற வான்கருணை. இங்கே வா அப்படின்னு சொன்னது கோலமார் திருவினில் வா அப்படின்னு சொல்லி தில்லைக்கு வா என்று சொன்ன செயலை குறிப்பிடுகிறார். வான்கருணை, வான்கருணைனா மேலான கருணை. சுண்ணப்பொன் நீற்றற்கே, நெற்றியில் இடப்பட்டிருக்கிற சுண்ணப்பொன் திருநீர்.
பொன்மயமான திருநீற்றற்கே சென்று ஊதாய் கோத்தும்பி, அவருடைய திருவடிகளுக்கே சென்று நீ ஊதுவாய் வண்டே அப்படின்னு சொல்றாரு. அடுத்த பாட்டு ஐந்தாவது பாட்டு. அத்தேவர் தேவர் அவர் தேவர் என்று இங்கன் பொய்த்தேவு பேசி புலம்புகின்ற பூதலத்தே பத்தேதும் இல்லாதென் பற்றற நான் பற்றி நின்ற மெய்த்தேவர் தேவர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி. அத்தேவர் தேவர் அதாவது அவர்தான் கடவுள், அவர் தேவர் இவர் கடவுள் என்று இங்கன் இப்படி அவர் கடவுள் இவர் கடவுள் அப்படின்னு சொல்லி பொய்த்தேவு பேசி பொய்யானவர்களையெல்லாம் கடவுள் என்று சொல்லி புலம்புகின்ற பூதலத்தே, இந்த உலகத்திலே மக்கள் புலம்புகின்றார்களாம். அப்படிப்பட்ட இந்த உலகத்தில் பத்தேதும் இல்லாது என் அவர்கள் மீது எனக்கு எந்த விதமான பற்றும் ஏற்படவில்லை. என்னுடைய பற்று அற என்னுடைய உறவுகள் மீது இல்லை இந்த உலகத்தின் மீது ஏற்பட்ட பற்று அரும்படியாக நான் பற்றி நின்ற நான் பற்றி கொண்ட மெய்த்தேவர் தேவர்க்கே அப்படின்னா உண்மையான உண்மை பொருளான தேவனாகிய சிவபெருமானுக்கே சென்றுதாய் கோத்தும்பி, அவனுடைய திருவடிகளுக்கே என்று பொருள், சென்று நீ ஊதுவாய் வண்டே அப்படின்னு சொல்றாரு. ஆறாவது பாட்டு. வைத்த நிதி பெண்டிர் மக்கள் குலம் கல்வி என்னும் பித்த உலகில் பிறப்போடு இறப்பு என்னும் சித்த விகார கலக்கம் தெளிவித்த வித்தகத்தேவர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி. இங்க என்ன சொல்றாருன்னா, வைத்த நிதி சேர்த்து வைத்த செல்வம், பெண்டிர் பெண்கள் நம்மளுக்கு உறவான பெண்கள், மக்கள் அவர்களுடைய பிள்ளைகள், குலம் கல்வி இவை எல்லாத்தையுமே பித்த உலகில் இதெல்லாம் முக்கியம் என்று கருதி இந்த மயக்கம் ஏற்பட்ட இந்த உலகிலே பிறப்போடு இறப்பு என்னும் பிறப்பு இறப்பு என்கின்ற சித்த விகார கலக்கம் அப்படிங்கும்போது மனக்கலக்கம், சித்த விகாரன மனோவிகாரம், அப்படிப்பட்ட கலக்கம் தெளிவித்த அதை எனக்கு தெளிவித்தான். இதுதான் முக்கியம், இந்த பிறப்பு இறப்பு இதில் கிடைக்கின்ற உறவுகள் சேர்த்து வைத்த செல்வம் இதெல்லாம் முக்கியம் என்று நான் நினைத்து கொண்டிருந்தேன். அந்த மயக்கத்திலிருந்து என்னை இறைவன் தெளிவித்தான் அப்படின்னு சொல்லி அப்படி தெளிவித்த வித்தகத்தேவர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி. வித்தகம் என்றால் ஞானம், அப்படி ஞானம் அருளிய அந்த இறைவனுக்கே, அந்த இறைவனுடைய திருவடிகளுக்கே சென்று நீ ஊதுவாய் வண்டே அப்படின்னு சொல்றாரு. அடுத்து ஏழாவது பாடல். சட்டோ நினைக்க மனத்தமுதான் சங்கரனை கெட்டேன் மறப்பேனோ கேடுபடா திருவடியை ஒட்டாத பாவி தொழும்பரையாம் ஒருவரியோ சிட்டாய சிட்டர்க்கே சென்றுதாய் கொத்தும்பி. சட்டோ நினைக்க, சட்டோ அப்படின்னா இந்த இடத்துல செம்மையாக அப்படின்றது பொருள். செம்மையாக நிறைவாக முழுதாக, இப்படியெல்லாம் பொருள் வருது. விரைவாக, இத்தனை பொருளும் அந்த சட்டோ அப்படிங்கிற வார்த்தைக்கு இருக்குது. அப்படி இறைவனை செம்மையாக நினைக்க அவன் மனதிலே அமுதம் ஊறுகின்றதாம். மனத்தமுதாம் சங்கரனை, அவனை நினைத்தாலே நெஞ்சிலே அமுதம் ஊ சுரக்கின்றதாம். மனத்தமுதாம் சங்கரனை கெட்டேன் மறப்பேனோ அப்படின்னா, நான் ஐயோ நான் அவனை மறப்பேனோ அப்படின்னு சொல்றாரு. அப்படி மறந்து விட்டால் நான் கெட்டு போவேன் அப்படின்னு அர்த்தம். கேடுபடா திருவடியை, அது அழிவில்லாத அவனுடைய திருவடிகளை, ஒட்டாத அந்த திருவடியை ஒட்டாத அதிலே சேராத பாவி தொழும்பரை அப்படின்னா பாவிகளை, அவனுடைய திருவடிகளை அடையாத அதை சேர விரும்பாத பாவி தொழும்பரை அப்படின்னா அப்படிப்பட்ட பாவிகளை நாம் உருவறியோம், அவர்களை நாம் அறிய மாட்டோம், அவர்களை நாம் ஒரு பொருட்டாக எண்ண மாட்டோம் அப்படின்னு பொருள். ஒருவர் சிட்டாய சிட்டர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி என மேலான தேவனாகிய அந்த இறைவனுடைய திருவடிகளுக்கே சென்று வண்டே நீ ஊதுவாய் அப்படின்னு சொல்றாரு. எட்டாவது பாட்டை பார்க்கலாம். ஒன்றாய் முளைத்தெழுந்து எத்தனையோ கவடு விட்டு நன்றாக வைத்தென்னை நாய் சிவிகை ஏற்றுவித்த என் தாதை தாதைக்கும் எம்மனைக்கும் தம் பெருமான் குன்றாத செல்வர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி. ஒன்றாய் முளைத்தெழுந்து, ஒரே ஒரு பொருளாக, ஒன்றாக ஒரே ஒரு விதை மூலப்பொருளாக விளைந்தவன் தான் இறைவனா. அப்படி ஒன்றாக முளைத்து எழுந்து எத்தனையோ பல கிளைகள் விட்டான், எத்தனையோ கபடு விட்டு நன்றாக வைத்தென்னை, என்னை இந்த உலகத்திலே நன்றாக வைத்திருக்கின்றான். வைத்து என்னை நாய் சிவிகை ஏற்றுவித்த, ஒரு நாயை பல்லக்கில் ஏற்றுவித்தது போல அவன் என்னை ஆட்கொண்டான். என் தாதை, அப்படிப்பட்ட என்னுடைய தந்தையாகிய சிவபெருமான், தாதைக்கும் எம் அன்னைக்கும் அப்படின்னா என்னுடைய தந்தைக்கும் என்னுடைய அன்னைக்கும் அப்படின்னு பொருள். என் தந்தையாகிய சிவபெருமான், இங்க அடுத்து சொல்ற தந்தை வந்து இவருடைய தந்தை, என்னுடைய தந்தைக்கும் என்னுடைய தாய்க்கும், எம் அன்னைக்கும் அப்படின்னா என்னுடைய அன்னைக்கும் தம்பெருமான், அவர்களுக்கும் இவன் தான் தலைவன். அதாவது பரம்பரை பரம்பரையாக பழவடியார் அப்படின்னு சொல்றாங்க. காலம் காலமாக அவனை வணங்கி கொண்டே வருகிறார்களாம் மக்கள். அதனால அவங்களுக்கும் இவர்தான் பெருமான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிப்பட்ட குன்றாத செல்வர்க்கே, குறையாத செல்வமுடைய அவனுக்கே, அவனுடைய திருவடிகளுக்கே சென்று நீ ஊதுவாய் வண்டே அப்படின்னு சொல்றாரு. இங்கே குன்றாத செல்வர்க்கே அப்படின்னு சொல்றது அவனுடைய திருவடியை குறிப்பிடும் பொழுது குன்றாத குறையாத அருட்செல்வம். வேறு செல்வங்கள் எல்லாம் குறைந்து போகுமானால் இறைவனுடைய அருட்செல்வம் மிகுந்து கொண்டேதான் வருமே ஒழிய அது குறைவுபடாது அப்படிங்கிறாரு. அடுத்த பாட்டு ஒன்பதாவது பாட்டை பார்க்கலாம். கரணங்கள் எல்லாம் கடந்து நின்ற கரைமிடற்றன் சரணங்களே சென்று சார்தலுமே தான் எனக்கு மரணம் பிறப்பு என்று இவை இரண்டின் மயக்கருத்த கருணை கடலுக்கே சென்று ஊதாய் கோத்தும்பி. கரணங்கள் எல்லாம் கடந்து நின்ற, கரணங்கள் என்றால் இந்த உடலிலே இருக்கின்ற கருவிகள், அவையெல்லாம் கடந்து நின்றவன் தான் கடவுள். அதையெல்லாம் கடந்து நின்ற கரைமிடற்றோன் அப்படின்னா கழுத்திலே கரை உடையவன். நஞ்சை உண்டதனால அவனுக்கு கழுத்திலே கரை இருக்கின்றது. அதாவது இந்த உலகத்திலே காப்பதற்காக பாற்கடலில் மிகுந்து வந்த நஞ்சை அவன் உண்டான், அதனால கரைமிடற்றன். சரணங்களே சென்று அவனுடைய திருவடிகளிலே சென்று சார்தலுமே தான் எனக்கு, அவனுடைய திருவடிகளை அடைவதுதான் எனக்கு மிகவும் இன்பமானது அப்படிங்கிறாரு. மரணம் பிறப்பு இவை இரண்டின் மயக்கருத்த, அவ்வாறு அவனுடைய திருவடிகளை அடைந்தால் பிறப்பு இறப்பு அப்படிங்கிற மயக்கம் தெளியுமா. இந்த மயக்கருத்த கருணை கடலுக்கே, அப்படிப்பட்ட மயக்கத்தை தெளிவிக்கின்ற கருணை கடலாகிய இறைவனுடைய திருவடிகளுக்கே சென்று வண்டே நீ ஊதுவாய் அப்படின்னு சொல்றாரு. அடுத்த பாட்டு பத்தாவது பாட்டு. நோயுற்று மூத்து நா நுந்து கன்றாய் இருந்து நாயுற்ற செல்வம் நயந்தறியா வண்ணமெல்லாம் தாயுற்று வந்தென்னை ஆண்டு கொண்ட தன் கருணை தேயுற்ற செல்வர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி. என நோயுற்று நான் இந்த உலகத்தில் பிறந்து நோய் வளர்ந்து மூத்து வயது முதிர்ந்து நான் நுந்து கன்றாய் அப்படின்னா பசுவினால் தள்ளப்பட்ட கன்று அப்படின்னு பொருள். நுந்து கன்று என்றால் தாய் பசுவினால் தள்ளப்பட்ட கன்று. அப்படி இருந்து இங்க என்ன சொல்றான்னா தாய் பசு எப்பொழுதும் கன்றை தள்ளிவிடாது. இறைவனும் அப்படித்தான், தாய் போன்றவன், அவன் நம்மை எப்பொழுதும் தள்ள மாட்டான். ஆனா இங்க இவர் என்ன சொல்றாருன்னா, நான் இந்த உலகத்தில் இருந்தால் உன்னிடமிருந்து தள்ளிவிடப்பட்டவனாவேன் அப்படிங்கிறாரு. அதனால நுந்து கன்றாய் இருந்து நாயுற்ற செல்வம், நாய் தன் தான் அடைந்த செல்வத்தை நயந்தறியா வண்ணம் எல்லாம், இந்த உலக வாழ்வு வந்து நாய் உற்ற செல்வம் அப்படிங்கிறாரு, இழிவானது அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் விரும்பாத வண்ணம் நயந்தறியா வண்ணம் எல்லாம், அப்படி அந்த உலக வாழ்விலே நான் மயக்கமடைந்து அதை விரும்புகின்ற தன்மையிலிருந்து என்னை காத்தாய் அப்படிங்கிறாரு. அப்படி தாயுற்று தாய் போல வந்து என்னை ஆண்டு கொண்ட தன் கருணை தேயுற்ற செல்வர்க்கே, கருணை மிகுந்த, அதாவது கருணை ஒளி மிகுந்த இறைவனுக்கே, தேயுற்ற செல்வர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி, அவனுடைய திருவடிகளிலே சென்று வண்டே நீ ஊதுவாய் அப்படின்னு சொல்றாரு. ஆக பத்து பாடல்களை நம்ம பார்த்தோம். இன்னொரு பத்து அடுத்த பகுதியில பார்க்கலாம். இந்த பத்து பாடல்களிலும் வண்டை அவர் இறைவனுடைய திருவடி மலர்களிலே சென்று நீ ஊதுவாய், அங்கு உள்ள தேனை உண்ணுவாய், இந்த உலகத்திலே உள்ள அற்பமான சுகமாகிய தேனை நீ உண்ணாதே அப்படின்னு அறிவுறுத்துகிறார் மாணிக்கவாசக பெருமான். நாம் அடுத்த பகுதியில தொடரலாம். திருச்சிற்றம்பலம். நாம் மேலும் தமிழோடு பயணம் செய்யலாம். வணக்கம். நன்றி. ராஜி.